நெல்லித்தோப்பு பகுதியில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு ஓம் சக்தி சேகருக்கு முழு ஆதரவு அளிப்பது என புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் கட்சி முடிவு செய்துள்ளது. தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆற்றி வரும் மக்கள் நலப்பணிகளுக்கு பாராட்டு தெரிவித்தும் கட்சியின் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நெல்லித்தோப்பு தொகுதியில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு ஓம் சக்தி சேகருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வது என முடிவு செய்யப்பட்டது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சரும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவருமான திரு ரங்கசாமி இதனை தெரிவித்தார்.
நெல்லித்தோப்பு இடைத்தேர்தலில் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் அறிவித்துள்ள அனைத்து இந்திய அதிமுக வேட்பாளர் திரு ஓம் சக்தி சேகர் அவர்களை ஆதரிப்பது என்று ஒருமனதாக தீர்மானம் செய்திருக்கின்றது எங்களுடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம்.
இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் திரு CV Shanmugam, திரு MC Sampath மற்றும் கழக நிர்வாகிகள் என்ஆர் காங்கிரஸ் தலைவர் திரு ரங்கசாமியை சந்தித்து நெல்லித்தோப்பு தொகுதி கழக வேட்பாளர் திரு ஓம் சக்தி சேகருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.